வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
வணக்கம். தமிழ் புத்தாண்டு ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி விருச்சிக ராசி. இந்த மாதம் ஏப்ரல் பதினான்கு சித்திரை ஒன்று திங்கட்கிழமை சுவாதி நட்சத்திரம் துலாம் ராசியில் இந்த விசுவாவசு தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. இது தமிழ் ஆண்டுகளில் நாற்பத்தி ஏழாவது ஆண்டாகும். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோர் வாழ்விலும் வளமும் நலமும் கொளிக்கட்டும். இந்த ஆண்டு உழைப்பவர்கள் உயர்வார்கள். பொதுவான பலன்களை பார்க்கலாம். இந்த வருடம் மழைப்பொழிவு நன்றாக இருக்கும். உலகில் போர்களால் அழிவுகள் இருக்கும். ஆயுத உற்பத்தி அதிகரிக்கும். ஆடம்பர செலவுகள் கூடும். அரசுகள் சிறப்பாக செயல்படும். உணவு உற்பத்தியில் சிறிய குறைபாடு இருக்கும். மனித வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும். புதிய கண்டுபிடிப்புகள் இருக்கும். வளர்ந்த நாடுகளின் ஆதிக்கம் அதிகரிக்கும். தொழில்கள் வளம் பெறும். விசாகம் நான்காம் பாதம், அனுசம் நான்கு பாதங்கள், கேட்டை நான்கு பாதங்களை நட்சத்திரங்களாகவும் செவ்வாயை ராசிநாதனாகவும் கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களே, சுயநலவாதிகளாகவும் போர்க்குணம் மிக்கவர்களாகவும் இருப்பீர்கள். இந்த சித்திரை ஒன்று அன்று உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தில் புதன், சுக்கிரன், ராகு, கேது என நால்வரும் அமர்ந்திருக்கிறார்கள். ருண ரோக சத்ருஸ்தானத்தில் செவ்வாயும், லாபஸ்தானத்தில் கேதுவும், விரயஸ்தானத்தில் சந்திரனும் அமர்ந்திருக்கிறார்கள். மே பதினாலு அன்று குருபகவான் இடப்பெயர்ச்சியாகி எட்டாம் இடமான ஆயுள் ஸ்தானத்திற்கும், மே பதினெட்டு ராகு கேது பெயர்ச்சியாகி ராகு உங்கள் ராசிக்கு நான்காம் இடமான தாய் சுகஸ்தானத்திற்கும், கேது பத்தாம் இடமான ஜீவனஸ்தானத்திற்கும் நகரவிருக்கிறார்கள். இந்த கிரக அமர்வுகளால் உங்கள் ராசிக்கு என்ன பலன்கள் என்பதை பார்க்கலாம். நான்கு பெரிய கிரகங்கள் ராகு, கேது, குரு, சனி போன்ற கோள்கள் உங்களுக்கு சாதகமான நிலையிலிருந்து மாறியிருக்கிறார்கள். இந்த வருடம் கடினமாக உழைத்தால் மட்டுமே உங்கள் பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வர முடியும். இடைவிடாத முயற்சிகள் இருந்தால் வெற்றி பெறுவீர்கள். தொழில் வியாபாரத்தில் சங்கடங்கள் வந்து மறையும். வேலை செய்பவர்களுக்கு இது சிறப்பான காலம் என்று சொல்லிவிட முடியாது. பணவரவு இயல்பானதாக இருக்கும். அதிக ரிஸ்க் எடுக்கும் முயற்சிகளில் இறங்குவீர்கள். ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. எல்லா காரியங்களிலும் கவனமாக செயல்படுவது நல்லது. குரு பகவான் ஆறு, எட்டு, பனிரெண்டு ஆகிய இடங்களில் மறையும் போது அவர் பார்வைப்படும் இடங்களும் சங்கடங்களை கொடுக்கும். நிதி வருவாயை பொறுத்தவரை குறைவு இருக்காது என்றாலும் ஏற்கனவே இருந்த வருவாயில் குறையக்கூடும். முதலீடுகள் செய்வதை தள்ளி வைப்பது நல்லது. தங்கள் வேலைகளை மற்றவர்களிடம் ஒப்படைத்தால் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடும். ஜீவன தொழில்களில் வருவாய் பற்றாக்குறை ஏற்படும். உங்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆறாம் வீட்டிற்கு அதிபதி செவ்வாய் ஒன்பதில் நீச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார். இதனால் உங்களுக்கு ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது.
கவனமாக இருங்கள். வண்டி வாகனங்களில் செல்லும் போது கவனமாக இருப்பது நல்லது. உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி போன்றவற்றை தொடர்ந்து செய்யுங்கள். மன உளைச்சலை தவிர்க்க யோகா, தியானம், ஆன்மீகத்தில் அக்கறை காட்டுங்கள். பொதுவாக இந்த பலன்கள் என்பது மாத கிரகங்களின் இடப்பெயர்ச்சிக்கு தகுந்தவாறு மாறிக்கொண்டே இருக்கும். எல்லா கிரகங்களும் அமருகின்ற இடத்திற்கு தகுந்தவாறு பலன்களை சுபமாகவோ அசுபமாகவோ கொடுக்கக்கூடியவர்கள் தான் எல்லா கிரகங்களும் சக்தி மிக்கவர்கள் தான். குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரை நிம்மதியான மகிழ்ச்சியான நிலை என்பது உங்கள் கையில் தான் உள்ளது. உங்கள் செயல்பாடுகள் மற்றவர்களின் நிம்மதியை பாதிக்கக்கூடும். முடிவுகள் எடுக்கும் முன் அது சம்பந்தமானவர்களுடன் கருத்து கேட்டு செயல்பட்டீர்கள் என்றால் மற்றவர்களின் அதிருப்திக்கு ஆளாமல் இருக்கலாம். கணவன் மனைவியிடையே அவ்வப்போது கருத்து மோதல்கள் ஏற்பட்டாலும் அவை வந்த இடம் தெரியாமல் மறைந்து போகும். சகோதர உறவு பலப்படும். உறவினர்களுடன் நல்லுறவை பராமரிப்பது நல்லது. இந்த உலகில் தாழ்ந்தவர்களும் இல்லை, உயர்ந்தவர்களும் இல்லை. நாம் இன்னொருவரை விட மேலானவராக இருக்கலாம், ஆனால் நம்மை விட மேலானவர்கள் பல கோடி பேர் உண்டு. யாரையும் குறைத்து மதிப்பிடாதீர்கள். இன்று கீழ்நிலையில் இருப்பவர்கள் நாளை மேல்நிலைக்கு வரலாம். தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை சில தடை தாமதங்கள் ஏற்பட்டாலும் வருவாய் இயல்பாக இருக்கும். பணம் கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருங்கள். புதிய முதலீடுகள் செய்யும் போது எல்லா சாதக பாதக பலன்களையும் கவனத்தில் கொள்ளுங்கள். கூட்டு தொழில் லாபம் தரும். கடினமாக உழைப்பவர்களுக்கு இந்த வருடம் லாபம் பெருகும். தொழிலில் அசட்டையாக இருப்பவர்களுக்கு வருவாய் பற்றாக்குறை இருக்கும். ஒரு சிலருக்கு வெளிநாட்டு தொழில்கள் அமையும். வேலை செய்பவர்கள் தங்கள் பொறுப்பை உணர்ந்து செயல்பட வேண்டும். உங்கள் கடமைகளை தவறாமல் செய்தாலே பிரச்சனைகள் ஏதும் ஏற்படாது. மேலிடத்தில் இருப்பவர்களின் அதிருப்தி விலக வேண்டுமானால் உங்கள் உழைப்பை முழுமையாக உண்மையாக கொடுங்கள். உங்கள் முன்னேற்ற வாய்ப்புகள் உங்கள் கையில் தான் உள்ளது. இந்த வருடம் உழைப்புக்கேற்ற ஊதியத்தை பெறுவீர்கள். மாணவர்கள் தங்கள் கடமையை உண்மையான அர்ப்பணிப்பு உணர்வுடன் கற்றுத் தேர்வார்கள். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராபவர்கள் கடின உழைப்பை கொடுக்க வேண்டியிருக்கும். தேர்வு எழுதி முடித்தவர்கள் தங்கள் இலக்கை அடைந்து விடுவார்கள். உயர்கல்விக்கு செல்பவர்கள் அதிக பொருட்செலவை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். உங்கள் பெற்றோர்களின் உழைப்பு உங்கள் கல்வி, அவர்களின் கனவு உங்கள் கல்வி, உங்களின் எதிர்காலம் உங்கள் கல்வி என்பதை உணர்ந்து கொண்டு விட்டால் உங்களை வெல்ல யாராலும் முடியாது. கலைஞர்கள் இந்த வருடம் வாய்ப்புக்காக காத்திருக்க வேண்டி வரலாம். உங்கள் போட்டியாளர்கள் உங்கள் வாய்ப்புகளை தட்டி பறிக்கலாம் என்பதால் கவனமாக இருங்கள். அரசியல்வாதிகள் வெகு ஜன ஆதரவை தக்க வைத்துக் கொள்ள, அவர்களின் நம்பிக்கையை பெற அவர்களுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்ற வேண்டும். சர்ச்சை பேச்சுக்களால் உங்கள் கௌரவம் பாதிக்கப்படலாம் என்பதால் கவனமாக இருங்கள். இந்த ஆண்டு காரியங்களில் அதிகம் கவனம் செலுத்துங்கள். இறைவன் ஒருவரே மேலானவர். அவர் வாட்டி வைக்கிறார், நாம் ஆடுகிறோம். ஆன்மீகத்தில் கவனம் செலுத்துங்கள். நவக்கிரக கோயிலுக்கு சென்று சனி, ராகு கேது குரு எல்லோரையும் மனமுருகி வணங்கி வாருங்கள், நற்பலன்கள் மேலோங்கும். இந்த வருடம் ராமநாத சுவாமிகளை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.